Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கிரைம் பாயிண்ட் பகுதியில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் நம்மிடம் இணைந்திருக்கிறாரு சேதுராமன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். சேதுராமன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள இடைவெளி, சேது பாய் அப்படின்னா நமக்குள்ள பேசிக்கிறது, பாய் பாய்ன்னு சொல்றது நமக்கு ஒரு இது, அது அந்த பாய் இல்லை, இது வேற பாய்.
சரி,
சொல்லுங்க அன்பின் பாய்.
அன்பு அன்பின் பாய்.
இப்போ வந்து சம்பவ செந்தில் பத்தி தான் இப்போ திருப்பியும் ஹைலைட் பண்ணி நீங்க எல்லா இடத்துலையும் போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப போச்சே.
இல்ல நீ நீங்க தான் இப்போ வந்து திருப்பியும் மறந்து போனவர் எடுத்து சொல்ற மாதிரி இல்ல, அது ஒரு ஃபேக்டா வந்து எல்லாருமே எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை
நீங்களும் இப்போ ஹைலைட்டா எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் என்ன அந்த அளவுக்கு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கிறாரு, சம்பவம் பண்ணியிருக்கிறாரு.
இல்லை இல்லை ரெண்டு விஷயம் முதல்ல நான் இப்போ திருத்திடுறேன்.
ம்
அவரை வந்து நான் வந்து ஹைலைட்டாக சொல்லலை, அவரை ப்ரொமோட்டும் பண்ணலை, நமக்கு அது வேலையே இல்லை.
ம்
சம்பவ செந்தில் விஷயம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு ஒரு கடந்த ஒரு போன ஆண்டுலேருந்து அந்த விஷயம் பேசப்படுற விஷயமா இருக்குது. இடையில வந்து அவரை பிடிக்கிறதுக்கு போலீஸ் வந்து நொய்டா, யூபியில் இருக்கிற நொய்டாவுக்கு போனாங்க, அப்புறம் வந்து துபாய்க்கு போனாங்க தனிப்படை அப்படின்னு தகவல்.
ம்
அவர் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான் வெளி உலகத்தில் இருக்குது, மிஸ் இல்லாத ஒரு ஃபோட்டோ, மற்ற ஃபோட்டோ எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல்.
ம்
ஆனாலும் போலீஸ் வந்து தேடுது, அந்த ஃபோட்டோ தேடுது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து ஏ டூவா அவருடைய பேரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
இது வந்து போலீஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவாக சொல்லப்போனா ஒரு காமெடியா இல்லை, ஒரு இருபது வருஷமா ஒரு பழைய போட்டோ வச்சு இப்போ நிஜமாவே வந்து சம்பவ செந்தில் வந்து ஸ்டேஷன்ல நின்னா கூட கிராஸ் பண்ணி போனா கூட தெரியாது போல இருக்கு.
இல்லை, இப்போ எப்படிங்கிறாருன்றது தெரியணும் முதல்ல, தெரிஞ்சாதான்.
ம் இதை கண்டுபிடிக்க இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்?
இல்லை, இப்போ தான் ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்துடுச்சு இல்லை, அதை வச்சு கூட
ம் ம் இல்லை, அவரை இது வரைக்கும் யாருமே பார்த்தது இல்லை. அவர் வந்து ஸ்கெட்சு போடுறதுல தான், ஸ்கெட்சு போட்டு சம்பவத்தை பண்றதுல தான் அவர் கிங்குன்னு சொல்றாங்க.
இல்லை, அந்த ரெக்கார்ட்லாம் அப்படி தான் சொல்லுது உங்களுக்கு.
ம் ம்
அதாவது அவர் இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்துட்டு முதல்ல நம்ம ஆரம்பத்திலே பல விஷயம் ஏற்கனவே பேசியிருந்தோம் நம்ம. அதாவது ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட பிறகு தான் அதோட நீட்சியாக தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறது. ஆற்காடு சுரேஷுடைய மனைவி அஞ்சலை, இந்த ஒரு விஷயம் இல்லையா? இப்போ இதில் வந்துட்டு அந்த வழக்கில் முதல்ல போலீஸ் சைடில் வர்றது வந்து அஞ்சலை, அப்புறம் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு, அப்புறம் பொன்னை பாலுடைய மைத்துனர் அட்வொகேட் அருள், எல்லாமே ஒரு ஒரு கேரக்டராக வராங்க. அப்புறம் போலீஸில் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரண்டரான ஒரு ஆறு பேர், அப்படி இப்படி ஒரு இருபது பேருக்கு மேலே அந்த கேஸில் வந்துட்டாங்க. குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணியாச்சு. முதல்ல வரும்போது அந்த இவர் பேர் இல்லை, யார், சம்பவம் செந்தில் பேர் இல்லை. போலீஸுடைய புலனாய்வில் சம்பவம் செந்தில் தான் இதுக்கு வந்து மாஸ்டர் பிரெயினாக செயல்பட்டதுன்றது கரெக்டாக தெரியுது. அப்போது இது பண்ணுறாங்க. இப்போ அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
சில பேர் சரண்டர் ஆகிட்டாங்க. ஒரு திருவாங்கடன் ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு.
என்கவுண்டர்.
அப்புறம் அது அதுக்கு தொடர்பு இல்லாமல் வேற ஒரு வழக்கில் பிடிக்க போகும்போது அதே காலகட்டத்திலே வந்து சீசிங் ராஜா ஒரு என்கவுண்டர், அப்புறம் காக்கா தோப்பு பாலாஜி, அது இதில் கனெக்ட் ஆகுதா இல்லையான்னு தெரில, அது ஒரு என்கவுண்டர். அந்த மாதிரிலாம் தொடர்ந்து நடந்தது. ரவுடிகள்லாம் வந்து கொஞ்சம் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க.
ம்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பவம் செந்தில் வந்து அப்போ ஆரம்பத்தில் அந்த பேர் பரபரப்பாக இல்லை. A one Nagendran, A two A three அப்படின்னு சம்பவம் செந்தில், நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன், அதுக்கப்புறம் அந்த அஞ்சலை, அப்புறம் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு, அப்புறம் அப்புறம் அருள் அட்வொகேட்டு, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டாக வருது.
அப்படியே லிஸ்ட் போயிட்டே இருக்கு. ம்
இப்போது உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு வரும்போது தான் சம்பவம் செந்தில்ன்ற ஒரு பேர் வருது. யார் இந்த சம்பவம் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இவர் பண்ண பல சம்பவங்களை வந்துட்டு எல்லாருமே வந்து அதை
ஒரு டெரராக பேசுகிறாங்க,
ஆமாம் மறு மறு மறுபதிப்பு போடுற மாதிரி பழைய சம்பவங்கள்லாம் எடுத்து இது பண்ண பேச ஆரம்பிக்கிறாங்க.
திருப்பி போட்டுட்ருக்காங்க. ம்
அந்த மாதிரி பேசும்போது தான் நம்ம வந்து அந்த பழைய சம்பவங்களை குறிப்பாக வந்து சூனாம்பேடு காஞ்சிபுரத்தில் வந்து அட்வொகேட் காமேஷ்னு ஒருத்தர், நீங்களாம் இப்போ ரிப்போர்ட்டிங் பண்ணியிருந்தீங்க அது விஷயமா, சென்னை ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தவர், எக்மோர் கோர்ட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுவார்.
ம் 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 ஆமாம்,
அவர் சூனாம்பேடுக்கு போயிட்டு இருக்கும்போது அவரை ஃபாலோ பண்ணி போயிட்டு வீட்டில் வச்சு அவர் மூணு கோடி மூணு கோடி ரூபாய் மதிப்பு real estate problem, அதில் வந்து அந்த கேஷை ஒருத்தர் வந்து வாங்குறதுக்காக போயிட்டு பேசி அவரை வீட்டிலே சுட்டு கொன்ன விஷயம் வந்து தமிழ்நாடு முழுக்க ஏற்பட்டுச்சு.
real estate problem அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு,
வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க சாலை மறியல் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
பெரும் கொந்தளிப்பு, பெரும் போராட்டம் வெடித்தது.
ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம் ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. ம்
அந்த சம்பவத்தில் உங்களுக்கு அட்வொகேட் காமேஷ் இறந்ததும் அவங்க அந்த ரியல் எஸ்டேட்டுடைய அவங்க இடைத்தரகர்கள், அப்புறம் இது தொடர்பான ஆட்கள், அந்த மாதிரி போலீஸ் கொண்டு வந்து எல்லாருமே பண்ணுறாங்க, டைட் பண்ணுறாங்க. கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு தான் சம்பவ செந்தில் பேரே வருது.
ம்
அவர் தான் அதில் மெயின், அவர் தான் அப்படின்னு.
ம்
இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போதும் சம்பவம் செந்தில் இருந்ததுக்கான எந்த தரவும் இல்லை. ஒரு ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு வரைக்கும் சம்பவம் செந்தில் பேர் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு சம்பவம் செந்தில் தான் அதோடைய இதுன்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
இது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து அந்த மெயின் ரோல் யார் இருக்குன்னா ஒரு அந்த மாதிரி தான் விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு.
அதே மாதிரி ஒரு இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய திருப்பூர் ஒரு கொலை வழக்கு, அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், அதான் அது ரியல் எஸ்டேட் அதிபர், அவர் அவரும் ரியல் எஸ்டேட் தான்.
ஆமாம் ஆமாம். ம் ம் மோஸ்ட் ஆஃப் the murder வந்து ரியல் எஸ்டேட்ல தான் நடக்குது.
ரவீந்திரகுமார்னு பேர், அவர் பெரிய தொழிலதிபர். ஆ நடந்திருக்கு.
ம் ம்
இந்த இவருடைய வரலாறும் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொடர்பாக தான்.
ம் ம்
ரவீந்திரகுமார்னு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் தொழிலதிபர், கொஞ்சம் நிலப்புலன்லாம் உள்ளவர்.
ம்
திருப்பூர் சைடில் வந்து அவர் கொஞ்சம் தெரியும் எல்லாருக்குமே. அவர் அதே மாதிரி தான் ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி நிலத்தகராறில் தான் கொலை பண்ணுறாங்க. அப்போ அவருக்கும் சம்பவம் செந்திலுக்கும் எந்த தொடர்பு இருக்குது, ரெண்டு பேருக்கு என்ன மோதல் இருக்குது அப்படின்ற விஷயம்லாம் ஆரம்பத்தில் இல்லை.
ம்
அவர் இறந்த ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அதை பண்ணது, அந்த ஆப்ரேஷனை பண்ணது சம்பவம் செந்தில் அப்படின்னு தான் போலீஸ் வந்து
ம்
முடிவுக்கு வராங்க. அவங்களுடைய புலன் விசாரணையில் சம்பவம் செந்தில் பேர் தான் தெரியுது.
ம்
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ரவுடிசம் இல்லாமல், இந்த ரியல் எஸ்டேட் இல்லாமல் ரெண்டு மூணு விஷயங்கள் நடந்தது.
ம்
ஆமாம், விஜயகுமார்னு ஒரு காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, அவருடைய வலதுகரமாக ரெண்டு பேர் அப்போ ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
ஆமாம்.
டாடி சுரேஷ், பொக்கரவி, அப்படி விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
ம்
அதில் விஜயகுமார்ன்றவங்க ரொம்ப வேகமான ஆள்.
ம்
அந்த விஜயகுமார் மார்டர் கேஸில் யார் பண்ணான்னு தெரில. ஏன்னா காக்காத்தோப்பு பாலாஜி கொஞ்சம் பெரிய லெவலில் பேசப்பட்ட ஒரு ஆள். போலீஸ் என்கவுண்டர் பண்ணுற அளவுக்கு ஒரு ஏகப்பட்ட கேஸ் ஹிஸ்ட்ரி வச்சிருந்த ஆள்.
ஆமாம், லீடிங் ரவுடி தான்.
ஆமாம், ஒரு ஐம்பது அவர் மேலே ஒரு அறுபது கேஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதில் நாற்பது கேஸ் வந்து ஆள் கடத்தல் கேஸ், அந்த அளவுக்கு இருந்த ஒரு கேரக்டர்.
ம் ம்
அவர் கூட இருந்த ஒரு ஆளை வந்து கொலை பண்ணுறாங்க. அது வலதுகரமாக இருந்தால அவ சிட்டியில் இருக்கிற எல்லா ரவுடிகளுக்குமே ஒரு பதற்றம். போலீஸ் யார் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா யாருமே தெரியல. ஒரு கட்டத்தில் வந்து அந்த புலன் விசாரணை போயிட்டுருக்குது. ஒரு வாரம் கழிச்சு தெரியுது சம்பவம் செந்தில் தான் அதை பண்ணாப்புலன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் கழிச்சு இவர் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரா, ஸ்பாட்டுக்கு இவர் போனாரா, எந்த மாதிரிலாம் அதை ஒர்க் அவுட் பண்ணாப்புல அப்படின்ற விஷயமே
ஒரு புரியாத புதிராக இருக்கு.
புரியாத புதிர் தான்.
ஓகே, இப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன். நம்மளோட தமிழ்நாடு போலீஸை வந்து ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு நிகராக ஒப்பிடுவாங்க, அது உண்மை. பல கண்டுபிடிக்க முடியாத வழக்குகளை வந்து ஒரு வித்தின் ஹவர்ஸ் கணக்குலையும் மாத கணக்குலையும் முடிச்சிருக்கிறாங்க, யாருமே முடிக்க முடியாதுன்னு சொல்லும்போது. ஸோ இந்த சம்பவ செந்திலோட ஹிஸ்ட்ரி ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. கடந்த இருபது வருடங்களாக இருந்த காவல்துறை ஆணையர்கள் ஆகட்டும், இதற்கு அந்த ஸ்டேஷனில் குறிப்பிட்ட ஸ்டேஷன் உட்பட்ட அந்த நார்த் சென்னைக்கு உட்பட்ட அதிகாரிகள் ஆகட்டும், எதுலேயுமே அவரோட கிரைம் ரெக்கார்டு பதிவாகாம, அதாவது அவரோட புகைப்படம் பதிவாகாம இருக்கிறது, இது எவ்வளவு பெரிய பின்ன பின்னடைவு.
ம்
இது ஒரு காமெடியாகவும் பசங்க மீம்ஸ் போடுற அளவுக்கு யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆஸ் அ சீனியர் கிரைம் ஜேர்னலிஸ்டா இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை பின்னடைவாக நான் இல்லை பின்னடைவாக நான் பார்க்கல.
ஏன்னா அதை யோசிக்கணும்ல. ம்
ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் வந்து போலீஸ் வந்து முழுமையாக வந்து செயல்படுற மாதிரி சூழ்நிலை கிடையாது.
ம் கைகள் கட்டப்பட்டு இருக்குன்றீங்களா?
எந்த காலகட்டமாக எல்லா காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு அரசியல் பின்புலம், ஆட்சியாளர்கள் பின்புலம், பல விஷயங்கள் இருக்குது.
ம்
அதை தாண்டி சில பேர் வந்து வேலை செய்கிறது உண்டு. சில இடங்களில் வந்துட்டு உங்களுக்கு அரசியல் தான் வந்து போலீஸை தீர்மானிக்கிறதா ஒரு நில சூழ்நிலை இருக்குது.
ம்
ஓகேங்களா? அது வந்து ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு மட்டுமே நீங்கள் பார்க்க முடியாது, சென்னை மட்டுமே பார்க்க முடியாது. இதில் வந்து இந்த விஷயம் என்னென்னா, உங்களுக்கு அக்யூஸ்டு இந்த கேஸில் வந்து சம்பவம் செந்தில் அக்யூஸ்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சம்பவம் செந்தில் தேடுறாங்க ஒரு ஒரு காலகட்டத்தில். என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வொகேட் அவர்
ம்
சென்னை ஹைகோர்ட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணவர்.
ப்ராக்டிஸ் பண்ணுறாரு.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நட சம்பவம் நடந்தது இல்லையா, அப்போது அவர் யார்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணாரோ அந்த சீனியரே கொண்டு வந்து வச்சு விசாரிச்சாங்க. புரியுதுங்களா?
போலீஸ் யாரையும் விட்டு வைக்கல, கம்ப்ளீட் என்கொயரி
யாரையும் விட்டு வைக்கல, விசாரிச்சாங்க. அதெல்லாம் சும்மாவும் சொல்லக்கூடாது, போட்டு உண்டலன்னு பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க.
டைட் பண்ணுறாங்க போலீஸ்.
ஆனால் அவருக்கே வந்து எதுவும் தெரியல. ஏன்னு கேட்டால் சம்பவ செந்தில் அவர்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணது இருபது வருஷத்துக்கு முன்னாடி, குறைந்தபட்சம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
அதுக்கு பிறகு சம்பவ செந்திலுக்கும் அந்த சீனியருக்கும் அந்த தொடர்பு இல்லை.
ம் ம்
போலீஸ் விசாரணை தான் கிடைக்குது. அப்போ பதினஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கும்பொழுது சம்பவ செந்தில் எப்படி இருப்பார்? அப்போ ஏன்னா இந்த கோர்ட்டில் ஒரு நிகழ்ச்சிகளை ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோலாம் எடுத்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் தேடி பார்க்குறாங்க.
ஆமாம்
அதில் மாதிரி எந்த ஒரு தடயமும் இல்லை. லா காலேஜில் அவர் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ இருக்குல்ல, அதை மட்டும் ஏதோ ஒரு இதில் ரெக்கார்டு எடுத்து அந்த ஃபோட்டோ தான் இப்போ வீசா இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ்
ஆமாம். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நம்ம போட்டு வந்துட்டு இருக்கோம்.
அப்படி தான் இருக்குது. இப்போது உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க எந்த போலீஸ் கமிஷனரும் அது வந்து ஒரு ஐந்து ஆறு போலீஸ் கமிஷனர் ஐந்து ஆறு காவல் கடந்து வந்துட்டாங்க, போலீஸ் ஒன்றும் செயல்படலையா அப்படின்னு கேட்டு
ஒரு இருபது ஆண்டுகள்லாம் அதுக்கு மேலேயே. ம் அவர் மேலே செயல்படலையான்னு கேட்கல, அவருடைய ஃபோட்டோ பதிவு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
கேள்வி வருது இல்லையா, அது கேட்டிங்கல்ல.
இப்போ ரவுடி கேங்ஸ்டரை பார்க்கறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு. ஸ்கெட்சுக்கெல்லாம் ஸ்கெட்சு போட்ட இந்த சம்பவ செந்தில ஏன் ஃபாலோ பண்ணலன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஃபாலோ பண்ணாமலாம் இல்லை, போலீஸ் வந்து எந்த கேஸையும் சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க.
ஆ ம்
அது இதெல்லாம் வந்து ரொம்ப ஆமாம் விட மாட்டாங்க.
சென்சிட்டிவான கேஸு. ம்
இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குன்னு சொல்ல வரல, அதுக்கு முன்னாடியே நிறைய இருக்குது. மட்வேட் காமேஷ், அந்த தொழிலதிபர் ரவீந்திரகுமார், அப்புறம் காக்கா பாலாஜியுடைய அசோசியேட்டு விஜயகுமார், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சம்பவ செந்திலுடைய பேர் வந்து அவர் தான் பண்ணார்.
ம்
சம்போ செந்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய பேராக தான் போலீஸ் வந்து இது பண்ணுறாங்க. சம்பவத்தை பண்ணுறதுனால சம்பவம் செந்திலாக அதை மாறிச்சா, இல்லை சம்பவ செந்தில் தான் சம்பவ செந்தில் ஆனாரா, அந்த அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்னு வச்சுக்கலாம்.
இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு இது இதாக இருக்கு. ஆ ஆமாம்.
அது ஒரு அடைமொழி இருக்குது, அவ்வளோ, அதோட அதை கடந்து போயிடலாம்.
ம்
இப்போ உங்களுக்கு போலீஸ் ஆஃபீஸர்லாம் அந்த ஃபோட்டோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்களா ஒரு விஷயம், அதுக்கு வரேன். போலீஸ் வந்துட்டு அந்த பதிவுக்கு ஃபோட்டோ வரல அப்படின்ற விஷயத்தை நீங்கள் முன் வச்சிங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து சென்னை அண்ணா சாலையில் ஓ காரில் வந்து காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் போகும்போது பெட்ரோல் பம்ப் அடித்து இங்கே தான் இங்கேருந்து கடந்து தான் அந்த இடத்துல தாண்டி வரும்போது தான் நடக்குது.
தேனாம்பேட்டை ஸ்டேஷன் எதிர்க்க அது அந்த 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 இடத்த தாண்டி வரும்போது. ஆ ம்
நடக்கும்போது அண்ணா சாலையில் அது விஷயம் நடக்குது.
ம்
அப்போது அந்த கார் வந்து ரோல் ஆகி ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே தப்பிச்சிடுறாங்க.
ம்
இருந்தாலும் பொது இடத்துல பிரதானமான அண்ணா சாலையில் நடக்குது. போலீஸ் மொத்தமே சிட்டி போலீஸ் கமிஷனர்லேருந்து எல்லாருமே மொத்த பேரும் அதில் ரொம்ப வேகமாக இறங்கி என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பெரிய அக்யூஸ்ட் யார்? காக்காதோப்பு பாலாஜியும் சிடி மணியும்.
சிடி மணியம்.
அப்போ அவங்கள வந்து பண்ணுறாங்கன்னா தொழில் போட்டியில் இருக்கக்கூடிய இல்லை எதிர் குரூப்பு ஆள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தேடுறாங்க.
ம்.
நாலு பேர் மதுரை கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிறாங்க. இதை நாங்கள் தான் பண்ணோம்.
இங்கே பண்ணிட்டு மதுரை கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிறாங்க.
சர சரண்டர் ஆகிறாங்க.
ம்.
சரண்டர் ஆகும்போது நீங்கள் இந்த ஸ்கெட்சுன்ற விஷயம் பேசணும் இல்லையா, அதுக்கு சொல்ல வர.
ஆனால் இங்கேருந்து எஸ் ஆனாங்க பாருங்க.
ஆமாம், சரண்டர் ஆ சரண்டர் ஆகிறாங்க.
ம். அது கவனிக்கணும். ம்.
சரண்டர் ஆனது அந்த நாலு பேரையும் போலீஸு கஸ்டடி எடுக்கும்போது சென்னையில் தானே சம்பவம், சென்னை போலீஸுன்னு தகவல் கொடுத்து மதுரைக்கு போயிட்டு எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ கோர்ட்டில் சரண்டர் ஆனதான் போலீஸு இந்த கேஸில் இருக்கான விசாரணைக்காக எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அதில் வந்து எலி ஈசா யுவராஜ் ரெண்டு பேர் ரெண்டு பேரை பார்த்தோமே சென்னை போலீஸ் தெரிஞ்சிருது.
ம்.
அவங்க வந்து சம்பவம் செந்திலுடைய அசோசியேட்.
ம்.
கூப்பிட்டு கேட்கும்போது அவன் சம்பவம் செந்தில் சொல்லி தான் பண்ணோம். அந்த ஒரு கேஸு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு சம்பவம் செந்தில் சொல்லி நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸுடைய புலன் விசாரணையில் சம்பவ செந்திலுடைய கை இருக்குதுன்றதை உறுதி பண்ணுறாங்க.
டைரக்ட் இன்வால்மெண்ட்டு. ம்.
எந்த
எவிடன்ஸும் எந்த வித அடுத்த கட்ட நகரல.
அடுத்த வட்டம் நகரில் எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, அடுத்த வட்டம் நிற்குது, அப்படியே நிற்குது.
ம். நிக்குது நிக்குது. ஆ.
அந்த மாதிரி தான் இதோடைய எல்லாமே போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நொய்டாவில் இருக்கார், யூபியில், அப்புறம் டெல்லியில் இருக்கார், அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு துபாயில் இருக்கார்.
முதல்ல தமிழ்நாடு இந்தியாவில தான் இருக்காரா இல்லை
இல்லை இருக்காரா இல்லையான்றது இன்னொரு விஷயம் இருக்குது.
இப்போ இருக்காரா இல்லையான்றதே தெரியல.
ஆமாம், இப்போ அந்த சந்தேகம் வரும்ல, எனக்கு வரல, வருது வரல, பொதுவாக எல்லாருக்கும் இருக்குல்ல, யோசிக்கணும்ல, இருக்காரா இல்லையா.
பொதுவாக எல்லாருக்கும் ஒரு கிரைம் ரிப்போர்ட்டர் அதை யோசிக்க வைக்கிறதில்ல. நீங்கள் சொன்னது கரெக்டான கேள்விதான். ம்.
ஏன்னா இப்போ கேரக்டர் இருக்கா இல்லையா தெரியணும்ல.
இல்லைன்னா அப்படி ஒரு கேரக்டர் இருக்கானே தெரியல. ஆ.
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பிகினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
மாமா நீங்க சொன்ன கேள்வி நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிக்குது, இருக்காரா இல்லையான்றதா, உயிருடன் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு கேள்வி வருது இல்ல.
இல்லை, அது அது பா நம்ம சொல்லக்கூடாது, பாவம் நல்லா இருக்கட்டும்.
ம்.
அந்த குற்றங்களுக்கு வந்து அவர் ஆஜராகிட்டு கோர்ட்டில் வந்து என்னவோ அதை பார்த்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல ஒரு பொதுவான கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன்.
அதான் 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 இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வெங்கடேச பண்ணையார் வெங்கடேச பண்ணையார் வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவருடைய பஞ்சாயத்து மற்ற விஷயங்களுக்கு அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு பெரிய லீகல் விங்கு வச்சுருந்தார்.
ம். ம்.
அந்த லீகல் விங்கில் இவரும் ஒரு ஆள், ரெண்டு பேரும் உறவினர்னு ஒரு தகவலும் உண்டு. வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டருக்கு பிறகு சம்பவம் செந்தில் மாதிரி இருந்த சில ஆட்கள் வந்து வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அப்போது வெங்கடேச பண்ணையார் கூட இருந்ததுனால அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது மற்ற விஷயங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு அந்த தொடர்புகள் கிடைச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் வந்து பெரிய பரபரப்பா இருந்தது.
ஆமாம்
காலையில போய் விடிய காலையில என்கவுண்டர் பண்ணது. அது ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது நடந்த விஷயம் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். இல்ல, இப்போ ரவுடிகள் பிளஸ் இந்த சம்பவ செந்தில் இவர்களுக்கு இருவருக்கும் உள்ள வித்தியாசம், இந்த கூலிப்படைன்னு ஒண்ணு இருக்கு. சி சம்பவ செந்தில் வந்து ஸ்கெட்ச் போடுறவரு, இவர்களுக்குள்ள உள்ள வித்தியாசம் என்ன?
கூலிப்படைனா ஒரு வேலையை சொன்னால் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கான கூலி வாங்கிட்டு போயிடுவான், யோசிக்க மாட்டான்.
மடுத்ததை யோசிக்க மாட்டான். ம் ம் சொன்னதை செய்வான், ம்
கோர்ட்டில் போய் ஆஜராகிடுவான், செஞ்சிருவான். யார் அவருக்கு கூலியை கொடுத்தாரோ அவர் வழக்கு நடத்த போகிறாரு.
எக்காரணத்தை கொண்டு யாரையும் காட்டி கொடுக்க மாட்டான்.
காட்டி கொடுக்க மாட்டாமல். ஆனால் போலீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டான், யார் சொன்னா சொன்னோன்னு தான் ஏன் ஒன்றாக்கும்.
ஃபிக்ஸ் பண்ணி ம் போலீஸ் கண்டுபிடிச்சிடும். ம் ம்
இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிற ஆளுங்க எட்டு பேரோ பத்து பேரோ காட்டினாங்க இல்லையா?
ம்
அப்போ நாகேந்திரன் ஏ ஒன்றில் வராரு.
ம்
ஏன்னா யார் வந்து அதுக்கு ஃபண்டு பண்ணுறாங்க, யாருக்கு மோட்டிவ் இருக்குது, அந்த மாதிரி தான் அந்த கேஸ் போகும்.
ம் ம்
நான் ஸ்பாட்டில் இருந்தாரா அப்படிலாம் விஷயம் இல்லை.
ம்
இவர் பேக்ரவுண்டில் இருந்து எவ்வளோ தூரம் ஆயுதம் சப்ளை பண்ணாரா, பணம் சப்ளை பண்ணாரா, வழி திட்டமிடல் செஞ்சு கொடுத்தாரா, என்ன மாதிரிலாம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கணக்கு போட்டு தான் இவர் ஏ ஒன்று, இவர் ஏ டூ, இவருக்கு அவருக்கும் எவ்வளோ தூரம் வந்து இருக்குது, இந்த கொலையில் வந்து பெரும்பங்கு யாருக்கு, அவன் தான் ஏ ஒன்று, அடுத்த பங்கு யாருக்கு ஏ டூ, இப்படி தான் பிரிப்பாங்க.
பேக்ரவுண்டில் என்ன பண்ணாரு? ம் பிளானிங். ம்
அதனால் அந்த கூலிப்படையை வந்து இப்போ அவன் சம்பவம் பண்ணிட்டு போனவன் அதிகபட்சம் என்ன வாங்கியிருப்பான், அதோட அவன் முடிஞ்சு போச்சு. அவன் தனியாக அந்த கேஸில் பின்னாடி வருவான், ஏ டென்னு ஏ லெவனில் வருவான், அவனும் சிறைவாசம் அனுபவிப்பான்னு வச்சுங்க.
ம் ம்
ஆனால் மெயினில் இருக்கிறவங்க யாருன்னா ஃபண்டு கொடுத்தவன், நேரடியாக காரணமாக இருந்தவன், அவன் தான் மெயினாக அனுபவிப்பான்.
இப்போ ரவுடிகளோட நடமாட்டம் எப்படி இருக்கு? எல்லாம் பொதுவாக எப்படி பாக்குறீங்க?
ரவுடிகள் நடமாட்டம் எப்படி இருக்குது எது இருக்குது அப்படின்னு எனக்கு பொதுவாக வந்து சொல்ல தெரில. சம்பவம் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்
என்ன ஒன்று ரொம்ப அராஜகமாக இல்லை.
ம்
இப்போ டிஎம்கே கவர்மெண்ட்டு ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அப்படிலாம் இல்லை, பொதுவான பார்வையில்
கொஞ்ச நாள் அமைதியா இருப்பாங்க, திருப்பியும் வந்து ம்
திருப்பி பண்ணுவாங்க. இது அது வந்து போலீஸ் வந்து ரொம்ப டைட் பண்ணணும் ரவுடிகள் விஷயத்தில், பொதுமக்கள் விஷயத்தில் இல்லை, ரவுடிகள் விஷயத்தில்.
ம் ம் ம்
பொதுமக்கள் நிம்மதியாக இருந்தாங்கனாலே போதும். அவங்க என்கவுண்டர் வந்து இப்போ எனக்கு வந்து அடிப்படையில் ஒரு ஜெர்னலிஸ்ட்டாக சொல்லும்போது என்கவுண்டரில் உடன்பாடு இல்லை, நூறு சதவீதம் உடன்பாடு இல்லை,
சில அதிகாரிகளுக்கு உடன்பாடு இல்லைன்னு அதை நேரடியாக நானும் கேட்டிருக்கேன், சொல்ல பார்த்துருக்கேன்.
உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் என்கவுண்டர் தான் இறுதி முடிவுன்னா நீதிமன்றம் தேவையில்லைல்ல.
என்கவுண்டர் தேவையே இல்லை.
என்கவுண்டர் தான் முடிவுன்னா நீதிமன்றம் தேவை கிடையாதுல்ல,
ஆனால் இதே இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஸோ ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு ஒருத்தரோட முக்கியமான நபர், ஒரு குடும்ப தலைவரோட ஒரு உயிரை எடுக்கும் பொழுது அவன் ரவுடியாவே இருக்கட்டும், அப்போ அதற்கான தண்டனை வந்து கோர்ட்டு முடிவு பண்ணணும்.
கோர்ட்டு தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு கொலை குற்றம் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு கொள்ளை அடிக்கிறீங்க, ஒரு இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, உங்களுடைய நீங்கள் தான் பண்ணீங்கன்றதை நிரூபித்து கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் முறை.
நான் ஏன் பாஸ் கொள்ளை அடிக்கிறேன், கொலை பண்றேன், இல்லை பேச்சுக்கு தான் சொல்றீங்க. ம்
அதுக்கு காலம் கடந்து போகலாம், நம்ம நாட்டுடைய சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. அதுக்காக சுற்றுறது தீர்வாகுதுல்ல.
ம் ஆனா என்கவுண்டருக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்குல்ல.
ஆனால் பொதுமக்கள் ஆமாம் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அதை தான் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். ஒரு பெண்ணு தனியாக போ போயிட்டு இருக்கும்போது கையில் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குது. அந்த மொபைல் ஃபோனில் தான் வந்து ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புறதோ, பணம் எடுக்கிறதோ, பஸ் டிக்கெட்டோ, ட்ரெயின் டிக்கெட்டோ, குடும்பத்தில் அவங்க அப்பா மருத்துவமனையில் இருக்காரோ, அம்மா எப்படி இருக்காங்களோ, ஒரு ஃபோன் பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த ஃபோன் தான். இப்போது உள்ளங்கையில் உலகம் வந்துடுச்சு. அந்த ஃபோனை வந்து சாதாரணமாக ஒருத்தன் பறிச்சுட்டு போகிறான், கையில இருந்து வாங்கிட்டு போகிறவனே போகிறான்.
ம்
பஸ் ஸ்டாண்ட்லேயே பல முறை பார்த்துருக்கேன், நேராக வரணும் அப்படியே வாங்கிட்டு போகிறானுங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் கொடுக்குதுன்னு பார்த்தா அவங்க வழிப்பறி பண்ணுறவன். அப்போது அந்த அந்த பெண்ணுடைய மனநிலை இல்லை அந்த ஆணுடைய மனநிலை, பாதிக்கப்பட்ட மனநிலை எப்படி இருக்கும்? அவன் அந்த நேரத்தில் என்ன நினைப்பான், இந்த படுபாயெல்லாம் போலீஸ் சுட்டுக் கொள்ள மாட்டேங்குது. ஏன்னா அவனுக்கு என்னன்னா ஒரு மனிதனுக்கு வந்து அவனு பாதிக்கப்படும் போது அது தீர்வு போலீஸ் வந்து எப்படி கொடுத்தாலும் அவன் ஓகே
கோபம். ஓகே,
அந்த பொதுமக்கள் பார்த்துக்கிறான்.
தன்னுடைய வலிக்கு நிவாரணமா பாத்துக்கிறான்.
அந்த பொதுமக்களுடைய கோபம் தான் ஒட்டுமொத்தமான தீர்வுன்னு நம்ம எடுத்துக்கூடாது.
ம் ம்
அந்த பொதுமக்கள் கோபமே படாமல் இருக்கணும் அப்படின்னா வழிப்பறியே தடுக்கணும் ஆரம்பத்துலேருந்து.
ம் அதே மாதிரி அந்த என்கவுண்டர்னு சொன்னோன்னே நம்ம சுதாகர் ஐபிஎஸ் இதுக்கு முன்னாடி இருக்கும்போது அடையார் டிசி I think இந்த பேங்க் கொள்ளையர்களை வச்சு அடையார்ல போ அங்க வச்சு பண்ணும்போது மொ அதாவது மனித உரிமை ஆணையம் அங்க போகும்போது செருப்பு கழட்டி அடிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், வண்டி சென்னை வண்டிக்காரன் தெருவில் ஐந்து. ஆமாம்,
நிறைய யார் யாரெல்லாம் கேட்டு போனாங்களோ, என்கொயரி பண்ண போனாங்களோ, அதுக்கு பொதுமக்கள் ஆதரவு அபரிதமா இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததுல அந்த என்கவுண்டர் கிடைச்ச பொதுமக்கள் ஆதரவு யாருக்கும் கிடைக்கல. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நான் ஒரு கமிஷனர் திரிபாதி, அந்த ஆப்ரேஷனில் ஒரு சுதாகர் இப்போ ஐஜியாக இருக்கார்ல அவர், இப்போ மத்திய அரசு பணிக்கு போயிட்டார்ல இப்போ அவர், அவங்களாம் அதில் இருந்தாங்க.
ஆமா. ம் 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 ஆமா ஆமா போயிட்டாரு அவரு. அது வந்து ஏன்னா அப்போ வந்து பேசுறாங்க, இந்த மாதிரி வந்து பேங்க்ல பணம் வச்சா பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு அரசியல் ரீதியா ஒரு விமர்சனம் போகும்போது
இல்லை பொதுமக்கள் வந்து ஆமாம் அந்த நேரடி விசாரணைக்கு போன அதிகாரிகளெல்லாம்
வந்து கண்ணாமண்ணான்னு கேள்வி கேட்டதில்லை, அடிச்சு விட்டாங்க, விரட்டி விட்டாங்க.
ஆமாம் ரொம்ப ரொம்ப பண்ணிட்டாங்க.
ஸோ அதற்கான ஆதரவு வந்து பொதுமக்கள்கிட்ட இருக்கு இல்ல? அப்போ அது கோபம்தான்.
இருக்கு இருக்கு இல்லை அது இல்லை பொதுமக்கள் இருக்கு. பொதுமக்கள் வந்து இந்த போலீஸுக்கு எதிராக வந்து அதிகாரிகள் விசாரிக்கிறாங்க அப்படின்னா கோவப்படுறதெல்லாம் சரி, நல்ல விஷயம்.
ம் என்கவுண்டர் தீர்வு இல்லை.
அதுக்காக வந்து சமூக சமூக விரோத செயல் செய்கிறவன் எல்லாரையும் சுட்டு கொண்டுட்டு இருந்தா அது என்ன ரொம்ப அதிகம் இல்லை.
ஆ இப்போ என்கவுண்டர் தீர்வே இல்லைன்றீங்க.
என்கவுண்டர் தீர்வு கிடையாது.
ம்
நீங்கள் ஒரு ம ஒரு தனி மனிதனை வந்து மாற்றுறதுக்கு வந்து எப்படி என்கவுண்டர் தீர்வாகும்?
ம்
அவனுக்கான என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து சட்ட ரீதியாக நீங்கள் பண்ணலாம்.
ம்
எவ்வளோ உங்களுக்கு உளவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது, எவ்வளோ சிறையிலே வந்து அதெல்லாம் வந்து இப்போ பாடம் நடத்துகிறாங்க நிறைய அதிகாரிகள் இருக்காங்க.
அதை கொடுத்து அவனை மாற்றி அமைக்கிறதுக்கான பணியை செய்யணும்.
ம மனசளவில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
ம்
அது வந்து ரவுடிகள் உருவாகாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலையோரத்தில் வந்து பிறந்தநாள் கொண்டாடும் போது கேக் வச்சு கத்தியில் வெட்டுறது, அதெல்லாம் வந்து ஒரு ஆரம்பம் தான்.
ம்
அவனுக்கு அந்த கத்தி மேலே ஒரு காதல் ஏற்படுது, ஈர்ப்பு ஏற்படுது.
கத்தி மேலே ஈர்ப்பு. ம் ம் கெத்து காட்டணும் அந்த இடத்துல.
அப்போ நீங்கள் பிடிக்கிறீங்க, அவனை பிடிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, ஒதுக்கிறீங்க, அது வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. அடுத்து அவன் பண்ணாத அளவுக்கு அவனை தொடர்ந்து நீங்கள் வாட்சிங்லேயே வச்சுருந்தா அவன் அடுத்து எங்கேயுமே நகர மாட்டான்.
அடுத்த ஸ்டெப் போக மாட்டான்.
அது மாதிரி அந்த முளையிலேயே கிள்ற வேலையை பண்ணியாச்சுன்னா முதல்ல ரவுடிஸாக இருக்காது.
ம் ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரைம் பண்ணுற எவனுமே வந்து பெரும்பாலும் என்கவுண்டரில் சாக மாட்டான். நல்லா கவனிச்சுங்க.
ம்.
வழிப்பறி பண்ணுறான்ல அவன் வந்து என்கவுண்டரில் சாக மாட்டான்.
ம். அவன் வழுக்கி தான் விழுவான்.
இல்லை இல்லை அவன் வழுக்கி விழுவான், கை கால் உடையும், மற்ற விஷயம் ஆகும், அவன் வந்து சாக மாட்டான்.
அவ்வளோதான்.
இந்த அரசியல் சார்ந்த ரவுடிகள் இருக்கான் பாருங்க, எவனை கடத்துறது அவனை கடத்துறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த வன்முறையிலே அரசியல் சேர்ந்த ஆள் தான் வந்து என்கவுண்டர் செய்யப்படுவான்.
ம். என்கவுண்டர் செய்யப்படுவார்கள். ஆ,
ஒன்று அவன் அரசியல் அரசியலில் முக்கியமாக இருக்கிற ஆளை கொலை பண்ணியிருப்பான். இப்போ ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஒரு பிரமுகரை கொலை பண்ணியிருப்பான்.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து போலீஸில் என்கவுண்டர் மாட்டோம். அவன் வழிப்பறி வழிப்பறி பண்ணுறவன், திருடுறவன். ஆனால் ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ் தான் அது. இப்போட ஏர்போர்ட்டில் போய்ட்டு பிடிச்சிட்டு வந்து காலை அதிகாலையில் செல்ஃபோன் பறிச்சாங்க இல்லையா ஒரு குரூப்பு, ஒரு ஆறு இடத்துல
ம். ஆமாம். ஆறு இடத்துல ஆறு இடத்துல பிடிச்சி அது வித்தின் ஹவர்ஸில் காலையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க.
அது மாதிரி ரொம்ப ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய.
இல்லை, அது பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அது ஒரு பெரிய விஷயமாச்சு. அது நல்ல விஷயம். ஏர்போர்ட்டுக்கு அடுத்த வாட்டி போகும்போது இப்போ செக்கப் வந்து பயங்கரமாக இருக்கு. ஏன்னு கேட்டேன், இந்த அவனுக்கு வந்து சொல்ல தெரியல, கமிஷனர், நான் ஜாயின்ட் கமிஷனர் இங்கே சிபி சக்கரவர்த்தி அவர் தான் வந்து டீமோட போய் மொத்தம் ஃப்ளைட்டுக்குள்ளேயே போய் பிடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
இதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ போகிறவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இருக்கிறதெல்லாம் கழட்ட சொல்லுவானுங்க, லேப்டாப்பு பெல்ட்டு கில்ட்டு எல்லாம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஷூ சாக்ஸு கம்ப்ளீட்டாக கழட்டி இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஹைதராபாத் போகும்போது இது நடக்குது, பொதுமக்களும் சொல்கிறாங்க.
நடந்ததுக்கப்புறம்
இதெல்லாம் welcome note தான். இப்போ இன்னொரு ஒரு கடைசியாக ஒரு இறுதியான கேள்வி, நீங்கள் ஒரு கிரைம் ஜேர்னலிஸ்ட்டு, இன்னைக்கு கிரைம் செய்தியாளர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரவுடிகளை பத்தி இல்லாத பில்டப் ஸ்டோரி எல்லாம் கொடுக்குறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் எப்படி கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லெறிய சொல்கிறீங்க?
இல்ல சும்மா சொல்லுங்க, சில பேர் தெரியாத விஷயங்களை சொல்றாங்கல்ல,
இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை. அதாவது முதல்ல வந்து அந்த மாதிரி அந்த அவங்கள நீங்கள் சொன்ன ஹீரோ வர்ஷிப் சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி சிந்தனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஹீரோ வர்ஷிப் மாதிரி காட்டுறாங்களா ரவுடிகளை. ம். ம், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆ ஆ ம், அதை திருத்திங்கன்னா
இல்லை சொல்கிறது ஒன்றும் இல்லை, அவங்களையும் பா அவங்க திருத்திக்கணும், அவ்வளோதான். திருத்திக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும்.
முன்னுதாரணமாயிடும்.
ரவுடியில் வந்து மிகைப்படுத்துறதுல ஒன்றும் இல்லை. அவர் இவருங்கிறது அவன் இவன் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவர் இவர்னும் உயர்த்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம். ஆ. ம்.
இந்த குற்றவாளி இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் அப்படின்னு சொல்லலாம்.
இல்ல, ஒரு சில ரவுடிகளை பத்தி சொல்லும் போது அந்த ரவுடியோட பேக்ரவுண்டை பத்தி ஆபீசர்கிட்ட கேட்கும் போது அவன்லாம் கூப்பிட்டாலே வந்து உக்காந்துருவானா?
இல்லை அது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ஆ.
நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம vadachennai பாக்ஸர் வடிவேல், பாக்ஸர் வடிவேல் வந்துட்டு சென்னை சிறை கலவரத்தில் மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இறந்தார்.
ஆ. ம்.
சிறை கலவரத்தில் இருக்கல, அங்கே வயிற்று போக்குன்னு ஜிஹெச்சில் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை சேர்க்கும் போது இறந்துடுறாரு.
ம்.
அவரை சிறையிலே அடித்து கொண்டதாக சொல்லி தான் அந்த கலவரமே ஏற்படுதுன்னு வச்சுங்களேன்.
ஏற்படுது. ஆமா.
அந்த அந்த நேரத்தில் வந்து ராஜாராம்னு ஒரு இன்ஸ்பெக்டர், இப்போ ஒரு ஏசிபி ரிட்டையர்டுன்னு வச்சுக்கலாம், சென்னையில் தான் இருக்கார். நம்ம நல்லா ஒரு அன்பிற்குரிய ஒரு அண்ணன்.
தோஸ்து.
ஆமாம், அவர் பேசும்போது நான் பழைய நினைவை நான் பண்ணி கேட்டேன். ஆனால் நீங்கள் காசிமேடு இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது அந்த வடிவேல் எப்படி நான் ஹேண்டில் பண்ணீங்க? ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் ரொம்ப பேசுகிறானுங்கப்பா. யாருன்னா ஒருத்தர் அனுப்பி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போனால் லிங்கி கட்டிட்டு பாம்பா, ஃபேண்ட்டு கூட பண்ண மாட்டான், அப்படியே வந்துடுவான்ப்பா. வந்துட்டு ஐயா சொல்லுங்க ஐயான்னுவான். ஆ என்ன வடிவேல் உன் மேலே நிறைய புகார்லாம் வந்துட்டுருக்கு. ஐயா யாரோ ஆகாதவங்க பண்ணுறானுங்க ஐயா, நீங்கள் எப்போ கூட்டாலும் வரேன் ஐயா.
ம்.
சரி ஓகே ஒழுங்கா இருப்போன்னு அனுப்பிவிடுவேன்.
ம்.
இவ்வளோதாங்க.
ம்.
வெளியே நீங்கள் சொல்கிறலாம் பார்த்தா மைக் டைசன், vadachennai தாதா அப்படி இப்படின்னு சொல்லி
இதை சொல்லும் போது ஒருத்தர் சி ஒன்றும் இல்லை, சிடி மணி ஆக்சுவலாக வந்து சிடி விற்பனை மூலமாக தான் அவர் ஃபேமஸ் ஆனது. அவர் இன்ஸ்பெக்டர் சொன்னார், அவர் வந்து அந்த இடத்துல சொன்னோன்னே கண்ணு கலங்கி அழுதுட்டாராம் காலில் விழுந்துட்டு. சரி, அவர் வெளியில ரவுடி கிடிலாம் இருக்கலாம், ஆனால் அதை வந்து நம்மளும் வந்து கொடுக்குற பில்டப்பு அது கொஞ்சம் ஓவரா இருக்கு.
ஓவரா இருக்கு. அவங்க என்னன்னா இவங்க பண்ணக்கூடிய
இல்லை, இன்னைக்கு பார்க்குற பசங்க வந்து நம்மளும் அப்படி சுத்தினா சீக்கிரம் பணம் ஏர்ன் பண்ணலாம், ரவுடிகளை ஹீரோவாக காட்டுறது ஏற்கனவே ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படி
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்மளே முன்னெடுத்து செல்லும் போது அது ஒரு இதுவா இல்லையா?
இல்லை, அது ஒரு சின்ன உதாரணம் கூட. இப்போ இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போன மாதம் வந்து வசூல் ராஜான்னு ஒரு ரவுடியை வந்து கொலை பண்ணிட்டாங்க.
ம்.
அவர் வந்து ஒரு நிறைய சம்பவங்கள் பண்ணார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் ஒரு பத்தாண்டு காலம் காஞ்சிபுரத்தில் கொடிக்கட்டி பிறந்தவர்.
ம்.
அது ஒரு நாளைக்கு பேசுவோம். அதை அவர் எதுக்காக சொல்கிறேன், ஒரு அவுட்லைன் அவுட்லைன் சொல்கிறேன்.
அது டீட்டெயில்டாக பேசுவோம் அதை.
காஞ்சிபுரம் மாவட்ட போலீஸ் எஸ்பி எஸ் மணி அவர் வந்து சம்பவம் நடந்த கொஞ்சம் சில மணி நேரங்களிலே குற்றவாளியில் பிடிச்சிடறாரு.
ம். ம்.
ஒரு பத்து பதினோரு பேர், பதினோரு பேருமே வந்து கல்லூரி மாணவர்கள்.
ம்.
பதினோரு பேருமே ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு. என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட்டு? எங்களுக்கு வந்து லேபிளில் இருக்கிற ஒரு ஆளை கொலை பண்ணால் கெத்தாக இருக்குன்னு சொல்லி தான் கொலை பண்ணோம், எங்களுக்கு அந்த வசூல் ராஜாவுக்கும் எந்த மோட்டிவும் இல்லை.
ம்.
இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சமூக சீரழிவு.
ம்.
இப்போது அந்த வசூல் ராஜான்னு சொல்லக்கூடியவன் வந்து ஒரு ரவுடி, அவங்க கூட மோதினவனும் ரவுடி, செத்தவனும் ரவுடி, இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறவனும் ரவுடி.
ம். ம்.
யாருன்னா ஒருத்தன் பாதிக்கப்பட்டவன் குடும்பத்திலேயோ இல்லை புதுசாக ஒருத்தன் லேபிள் எடுக்கணும் வரக்கூடிய ஒரு ரவுடியோ இதை பண்ணியிருந்தான்னா ஒரு காரணம் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் கல்லூரி மாணவர்கள் அவங்க பண்ணதுக்கான சொல்லக்கூடிய காரணம் வந்து, நாங்கள் ஒரு கெத்தாக ஊரில் சுற்றினோம்னா லேபிள் இருக்கிற ஒரு ஆளை முடித்தா கெத்தாக சுற்றலான்னா பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க.
அதுதான் பிராண்டிங்க.
இப்போது இதுதான் வந்து மிக இந்த இந்த மனநிலை தான் மாற்றணும். இன்ஸ்டா ரீல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கால தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு, ஜாதி ரீதியாக ஒரு குரூப்பு வச்சுக்காத திருப்பாச்சி போட்டு போட்டுட்டு.
ஜாதி ரீதியாக பேசுறதும், அப்புறம் எங்ககிட்ட வச்சுக்காத அந்த திருப்பாச்சி பாட்டை போட்ட எதுக்கோ வேற எதுக்கோ போட்ட பாட்டை இதில் கொண்டாந்து மிக்ஸ்அப் பண்ணி, அப்புறம் அந்த கத்தி எடுக்கிறது, கத்தி வருறது, கத்தியில் வித்தை காட்டுறது,
ஆமாம், அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் அப்பப்போ வழுக்கி விழுறாங்க. அது வேற விஷயம், அது வேற விஷயம்.
அது வழுக்கி விழுறாங்க. அப்புறம் வீடியோ சொல்கிறாங்க.
ஆமாம், அவங்க வழுக்கி விழுறாங்க. அது வழுக்கி விழுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் தான் அதெல்லாம்.
ஆ.
ஆமாம், இந்த மாதிரி சம்பவம்லாம் நிறைய போயிட்டுருக்கோம். ஏன் சொல்கிறேன்னா, அவன் வந்து இந்த மாதிரி கத்தி எடுத்து வீடியோ போட்டான், கேக் வெட்டி வீடியோ போட்டான், அப்புறம் வழுக்கி விழுந்தான், இதெல்லாமே பார்க்குறாங்க. கத்தி எடுத்து போ சீன் போட்டதையும் பார்க்குறாங்க நம்ம ஆளு, வழிக்கு விழுந்ததையும் பார்க்குறான். இருந்தாலும் வந்துட்டு அவன் எப்படி நினச்சிக்கிறான்னா, இந்த வழிக்கு விழுந்தது அந்த கத்தியை எடுத்து கேக் வெட்டினதுக்காகவோ திருப்பாச்சி அருவாளை பார்த்ததுக்காகவோ இல்லை, இது எங்கே விழுந்துட்டான் அது எங்கே கேக்குன்னு நினச்சி தான் அவன் பண்ணுறான்.
ஆ
கடைசியில் இவனும் விழுந்த பிறகு தான் தெரியுது ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்குது ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு.
தொடர்பு இருக்கு.
இந்த மாதிரி நிறைய வந்து தெரியாமலே போயிட்டு போட்டு இந்த இன்ஸ்டாவிலையும் ரீல்ஸ்லேயும் மற்ற விஷயங்கள்லையும் நம்ம இளைஞர்கள் வந்து தவறான முறையில்.
நான் வந்து மறுபடியும் மறுபடியும் அடித்து சொல்கிற ஒரே ஒரு விஷயம், பெற்றோர்கள் கையில் தாங்க இருக்கு. ஸோ டீச்சர்ஸ் கிட்ட அனுப்புகிறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் எங்கள் எங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட டீச்சர்ஸ் கிட்ட தான் அதிக நேரம் டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ டீச்சர்ஸ்க்கு பொறுப்புற அப்போ வீட்டில் பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க? ப்ளஸ் நீங்கள் அடி வாங்காமலாம் இருந்தீங்க, எத்தனை வயசு வரைக்கும் அப்பா அடிச்சாரு?
இல்லை கண்டிப்பாக இல்லை, நான் ஹை ஸ்கூல் முடித்த வரைக்கும் எப்பாட்டு அடி தான்.
நானும் பன்னெண்டாவது படிக்கிற வாங்குற வரைக்கும் அடி வாங்கினேன். அதெல்லாம் எனக்கு அதில் இன்னைக்கு அப்பா அடிச்சாலே கம்ப்ளைண்ட் பண்ணுறானுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சைல்டு ஆக்டில் போட்டு விட்டுதுங்க குழந்தைங்க.
அப்பா அப்பா சைல்டு ஆக்டில்
ஆ இன்னைக்கு டீச்சர் கை வச்சா அப்புறம் வந்து டீச்சரை ஃபேமஸ், அப்புறம் டீச்சர் ஸ்கூலில் விட்டு போனால் அழுவுறது, டீச்சருங்களும் இன்ஸ்டாகிராமில் பயங்கர ஃபேமஸ். அதோட கொடுமையான விஷயம், நம்ம இதை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். இந்த டீச்சர்ஸுங்களுக்கு அனுப்பிச்சா டீச்சர்ஸுங்க வேற ஏதோ வேலை பண்ணுறாங்க. இப்போ அதை பற்றி ஒரு தீவிரமாக ஒரு கிளியர்டு டீட்டெயில் ரிப்போர்ட்டாக நம்ம பண்ணணும்.
இல்லை, மொத்தமாக உளவியல் பிரச்சனை தான்.
அதை உளவியல் பிரச்சனை தான்.
ரவுடிகள் ரவுடிகள் உருவாகிறதும் உளவியல் பிரச்சனை தான்.
ம்
இந்த மாதிரி பசங்க இளைஞர்கள் வந்து தவறாக மாறுறது உளவியல் பிரச்சனை தான். ரவுடிகள் உருவாகிறது உள உளவியல் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து பயன்படுத்திக்க அரசியல்வாதிகளும் சில போலீஸார்களும் தயார் தயாராக இருக்காங்க எல்லா காலகட்டத்திலையும்.
போலீஸ் இருக்காங்க, தயாராக இருக்காங்க. அவங்கவுங்க நேரத்துக்கு அந்தந்த காரியத்தை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளோ யூஸ் பண்ணிப்பாங்க.
காரியத்தை ஏங்க எலெக்ஷன் வரும்போதுங்க ஒரு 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 கட்சிக்கும் பத்து பத்து ரவுடி இருக்காங்க.
ம் ம்
தேர்தல் நேரத்தில் அவன் களத்தில் இறங்குறாங்க.
ம்
அப்போ அந்த ரவுடி பண்ற அவ்வளோ குற்றத்தையும் போலீஸ் பார்த்துட்டு சும்மா தானே இருக்கு. ஏன் சும்மா இருக்க?
பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுவாங்க.
ஏன் சும்மா இருக்க? அந்த அரசியல் கட்சி அவனை சப்போர்ட் பண்ணுது.
ம்
நாளைக்கு அவன் ஜெயிச்சு ரூலிங் அவன்ட்டா நம்மளுக்கு சிக்கல். அப்போ உங்களுக்கு இதை தானே உங்களுக்கு ஒன்னோட ஒன்று பிணைஞ்சிருக்குதுல்ல.
இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டாக வீரமணியோட என்கவுண்டர் வந்து எவ்வளோ அரசியல் பின்புலம் இருக்கு, யாரை போய் கை வச்சார், யாரை போய் மிரட்டினாரு, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், அதான் சொல்கிறேன்.
ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய விஷயங்களை வந்து நம்முடைய நண்பர்ல சேதுபாயோட தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.